மாயை உலகின் மயக்கங்கள். கலாபூஷணம் P. T. அஸீஸ். வாழப் பிடிக்கவில்லை மனசுக்கு, வலுவிழந்து போகிறது எண்ணங்கள். கொழுவிழந்த ஏர்போல் கொழுகொழுத்து போகிறது எல்லாமே. நாளை பொழுதிலொரு நல்விடியல் காண இந்த ஏழை மனசின் ஏக்கங்கள் யாவும் நூலறுந்த பட்டம் போல் நோக்கமின்றி கரணமடிக்கிறது கீழ்த்திசை நோக்கியபடி. நாளை பொழுதிலொரு நல்விடியல் காண இந்த ஏழை மனசின் ஏக்கங்கள் யாவும் நூலறுந்த பட்டம் போல் நோக்கமின்றி கரணமடிக்கிறது கீழ்த்திசை நோக்கியபடி. நெஞ்சம் நிறைய ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் கொஞ்சமும் இல்லாமலே போகிறது இந்த குவலயத்து சுகம் நோக்கிய பாதையில். நெஞ்சம் நிறைய ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் கொஞ்சமும் இல்லாமலே போகிறது இந்த குவலயத்து சுகம் நோக்கிய பாதையில். தளர்வு கொண்ட உள்ளத்தில் தடுமாற்றம் பெருக்கெடுக்கிறது, உலர்ந்து போகிறது உலகத்து சுகமெல்லாம். நிலை குலைந்த தடுமாற்றம் நித்திலத்தில் முதுமை அரக்கனின் தொடுகையம்மில் படும்போது அடங்கி போகிறது எல்லாமே. ஆட்டம் காண்கிறது மன உணர்வுகளில் உரமேறிய இன்பங்கள் யாவும். அடங்கி போகிறது எல்லாமே, ஆட்டம் காண்கிறது மன உணர்வுகளில் உரமேறிய இன்பங்கள் யாவும். கனவு கண்டு விழித்தது போல் கற்பனைகள் கலைந்து செல்கிறது. நினைவுகளில் இனி ஏதுமில்லை நிறுத்தி அதை வைப்பதற்கு. தடுமாறும் கைப்பிடித்து தகுந்த வழி காட்டிவிட தக்கதொரு துணையிருந்தால் போதும் மாயை உலகின் மயக்கங்களை தாண்டும் இந்த சுவடுகளை தூக்கிவிட. கனவு கண்டு விழித்தது போல் கற்பனைகள் கலைந்து செல்கிறது. நினைவுகளில் இனி ஏதுமில்லை நிறுத்தி அதை வைப்பதற்கு. தடுமாறும் கைப்பிடித்து தகுந்த வழி காட்டிவிட தக்கதொரு துணை இருந்தால் போதும் மாயை உலகின் மயக்கங்களை தாண்டும் இந்த சுவடுகளை தூக்கிவிட.